இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் ஒருவன் இருக்கிறான் அப்படின்ற விரிவான பகுதி தான் பார்க்க போறோம். இந்த கதை எழுதின ஆசிரியர் கு அழகிரிசாமி அவர்கள். இவங்க எழுதின அழகிரிசாமியின் சிறுகதைகள் அப்படின்ற அந்த புத்தகத்திலிருந்து ஒரு சிறுகதை நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியான கதை, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதையும் கூட. ஸோ ஒருத்தவங்களுக்கு துணை இல்லாமல் வாழ்றது அந்த நிலை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு இரக்கமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்டவராக ஒருத்தவங்க இருந்தாலுமே அவங்களுக்கு துணை அப்படின்றது ஒன்று கண்டிப்பாக வேணும். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு துணை இல்லை அப்படின்னு அவங்களை நினச்சிட்டு ரொம்ப அலட்சியமாக பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு துணை இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் போது ஒரு குற்ற உணர்ச்சி நம்ம மனசில் ஏற்படணும் இல்லையா? ஸோ அந்த எப்படி ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது அப்படிங்கிறது தான் ஒரு மையமாக வச்சு இந்த கதையை வந்து எழுதியிருக்காங்க. நம்ம ஆசிரியரும் இந்த கதையில வந்து ஒரு கேரக்டராக வந்து வந்திருப்பாங்க, முக்கியமான கேரக்டர். இவர் தான் நமக்கு கதை சொல்லியாவும் வராங்க. சரியா? ஒரு 15 நாளைக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஆசிரியர் அழகிரி சாமி இருக்காங்க இல்லையா, அவங்க ஆஃபீஸ்ல இருந்து வீடு திரும்பும்போது அவங்களோட வீட்டு வாசல்ல ஒரு நபர் உட்காந்துருக்காங்க. அந்த நபரை பார்க்கும்போது எப்படி இருக்கு அவங்க அப்பியரன்சஸ் இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒரு 25 வயசு இருக்கும். ஆனா ஒரு 25 வயசுக்கு பையனுக்கு உண்டான தோற்றம்ன்றது அந்த நபர்கிட்ட வந்து இருக்காது. அதுக்கு மேல அவங்களோட எலும்பு தோலுமான ஒரு உடம்பு, ரொம்ப ஒல்லியா இருப்பாங்களாம். தலையில வந்து எண்ணெயே வைக்காத ஒரு தலைமுடியா அவங்களுக்கு காணப்படுது. ரொம்ப காடு மாதிரி வளர்ந்துருக்கு, ரொம்ப நீட்டா வெட்டி அதெல்லாம் வந்து பராமரிப்பு பண்ணாம காடு மாதிரி வந்து வளர்ந்துருக்கு. அவங்க சட்டையும் வேஷ்டியும் வந்து அணிஞ்சிருக்காங்க. ஆனா அந்த சட்டையும் வேஷ்டியும் ஒரு ரொம்ப அழுக்கா இருக்கு. அந்த சட்டையில ஒரு பட்டன்ஸ் கூட இல்லையா, போடுவாங்களே அந்த பட்டன்ஸ் கூட இல்லாம ஏதோ ரொம்ப ஒரு கோலம், ஒரு ஏதோ ஒரு சோகமான ஒரு கோலத்தோடு தான் நபர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. காலை கீழே போட்டு அவங்க திண்ணையில வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ நம்ம ஆசிரியர் வந்ததுமே நீங்க யாருப்பா, என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, தங்கவேலு வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவரும் நம்ம ஆசிரியர் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. தங்கவேலு யாருன்னா நம்ம ஆசிரியரோட பக்கத்து வீட்டுக்காரர். சரியா? ஸோ மனைவி கிட்ட போய் நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஏதோ வயிற்று வலிக்காரன் வந்திருக்கான் போல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த நபர் வந்து பார்த்தாங்களே அப்போ வந்து ஒரு கையை வந்து தன்னோட அடி வயிற்றை பிடிச்சிட்டே தான் வந்து உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. ஸோ அதனால வயிறு வலியா இருக்கும் போல அப்படின்ட்டுன்னு, என்னடா ஏதோ வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கான் போலயே அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவங்களுக்கு மனைவி வந்து தெரிஞ்ச விஷயத்த வந்து நம்மளோட ஆசிரியர்கிட்ட சொல்றாங்க. ஆமா, அவங்க வந்து பக்கத்து வீட்டு அம்மா இருக்காங்களே, யார், தங்கவேலோட மனைவி. ஸோ அவங்களோட அக்கா பையனா ஏதோ வயிறு வலி போல வைத்தியம் பாக்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி மனைவி வந்து சொல்றாங்க. ஸோ நைட் டைம் வந்து தங்கவேலு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 9 மணிக்கெல்லாம் என்ன பண்றாருன்னா, அந்த நபர் உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா, ஸோ அவரை வந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு ஒரு பழைய பாய், தலகாணி இது எல்லாமே எடுத்துட்டு ஒரு 4 குறித்தான மட்டுமே ஒரு பொதுவான ஒரு சாலை இருக்கும், நடைபாதை மாதிரி இருக்கும், ஒரு சிமெண்ட் நடைபாதை. அங்க வந்து படுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த அழுக்கான பாய், போர்வை அது எல்லாமே வந்து கொடுத்துட்டு போறாங்க. ஸோ அந்த இடம் எப்படி இருக்குன்னா, நம்மளோட ஆசிரியர் வந்து வீடு படுத்திருக்காங்க இல்லையா உங்களோட ரூம்ல, ஸோ அந்த ரூமுக்கு நேராக ஜன்னலுக்கு நேராக இருக்கிற மாதிரி இருக்கு. இது நம்மளோட ஆசிரியருக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்து கொடுக்கல, ஒரு சௌகரியமா இல்லை. ஏதோ ஒரு நோயாளி நம்ம தலைமாட்டில் உட்கார்ந்து இருந்துட்டு லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருந்தா ஏதோ ஒரு அன்கம்ஃபர்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்மளோட அழகிரி சாமியை வந்து நினைக்கிறாங்க. இவன் எப்பதான் போவானோ, அவனை பத்தி முன்ன பின்ன எதுவுமே தெரியாது, இருந்தாலுமே அவன் மேல ஒரு கோபம், ஒரு இது பாவம் அப்படின்ட்டு பாக்குறது இல்லாம ஒரு இரக்கம் இல்லாம கொஞ்சம் நினைக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இவன் வேற வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கானே, நம்ம தலைமாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்கானே அப்படின்ட்டு. ஆனாலும் தங்கவேலு வீட்டுல வந்து போதுமான அளவுக்கு இடவசதி இல்லை அப்படிங்கிறது நம்மளோட ஆசிரியருக்கும் தெரியும். ஸோ அன்னைக்கு நைட் அப்படி போயிடுச்சா. அடுத்த நாள் வந்து தங்கவேலு கிட்ட பார்க்கும்போது நம்மளோட ஆசிரியர் வந்து விசாரிக்கிறாரு அந்த நபரை பத்தி. அதுக்கு அந்த தங்கவேலு வந்து இந்த நபரை பத்தி ஒரு பிளாஷ்பேக்லாம் சொல்றாங்க. இது வந்து என்னோட மனைவியோட அக்கா பையன்தான், சித்தி முறையாகுது. என் மனைவி, இந்த பையனுக்கு என் மனைவி வந்து சித்தி முறையாகுது. இவனுக்கு வந்து தாய் தகப்பன்றது யாருமே கிடையாது. இவனுக்கு இந்த உறவு அப்படின்னு சொல்றதெல்லாம் சித்தியும், அதாவது என்னோட மனைவியும் காஞ்சிபுரத்துல அவங்களோட தாய் மாமா இருக்காங்க. ஸோ அவங்களும் தான். அவன் என்ன பண்ணா, தாய் மாமா வீட்லயே தங்கியிருந்து அந்த ஊர்லயே சைக்கிள் ரிப்பேர்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த தினக்கூலி வேலைக்கு போவாங்க இல்லையா, டெய்லி வேஜஸ். ஸோ இதே மாதிரி அங்க போயிட்டு இருந்தான். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் நல்லா சம்பளம் வாங்கிட்டு தான் வந்தான். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வயிற்று வலி வந்து வந்துருச்சான். அதனால அந்த வயிற்று வலி வந்ததுல இருந்து ஒரு 6-7 மாசமா வேலைக்கே போகாம இருந்திருக்கான். ஸோ சம்பாத்தியமும் இல்லை, நோயும் வேற. ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா தாய்மாமா வீட்டுல இருந்து அவனை வந்து துரத்தி விட்டுட்டாங்க. ஸோ அதனால சித்தி பாக்குறதுக்கு இங்க இப்ப சென்னைக்கு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி, இப்ப சென்னையில இருக்காங்க. ஸோ சென்னைக்கு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி அவனை பத்தின ஒரு கதைலாம் சொல்றாங்க. நான் இந்த கதையெல்லாம் தங்கவேலு நம்மளோட ஆசிரியர்கிட்ட சொல்லும் போது அந்த நபர் வந்து திண்ணையிலே தான் உட்காந்து இவங்க பேசுறது எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் கண்டிப்பா இவங்க சொல்றதும் கேட்கும். ஏன்னா ரொம்ப சத்தமா தான் நான் தங்கவேலு பேசுறான். ஏன்னா நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படிங்கும்போது அவங்கள பத்தின ஒரு விமர்சனம் அவங்க கண்முன்னே நம்ம வந்து ரொம்ப சத்தமா சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்களே. அதனால இவன் போனா போதும், ஏதோ ஒரு வேண்டா வெறுப்பாதான் இங்க வந்திருக்கான், வைத்தியத்துக்கு அமுச்சுட்றணும் அப்படின்ற நிலைமையிலேயே தான் நம்ம தங்கவேலும் பேசினாதான் நம்மளோட ஆசிரியரும் புரிஞ்சுக்கிறாரு. தங்கவேலோட மனைவிக்கும் இவன் வந்திருக்கிறது பிடிக்கல அப்படின்னு இவனோட மனைவி சொல்லியிருக்காங்க. யாரு? நம்ம ஆசிரியரோட மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ தங்கவேலு பேசும்போதே தெரியுது இவனை எப்படியாவது விரட்டி விட்டுறணும் அப்படின்ற ஒரு அவசரப்படுத்துற மாதிரி தான் தெரியுது. ஆனா இந்த ஒரு வார்த்தைகள் எல்லாம் கேட்கும் போது நம்மளோட ஆசிரியருக்கு கூட கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு. இது வந்து மகிழ்ச்சி படக்கூடிய பாவம் படணும். ஆனா அந்த சமயத்துல பாருங்களேன் மனுஷனோட இயல்பு எப்படி இருக்கு அப்படின்ற இல்லையா? பிடிக்காத ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அவனை பிடிக்கல அப்படின்னு கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அவன் எப்படியோ போனா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது இல்லையா? இதுதான் மனிதனோட இயல்பு அப்படிங்கிறது. இது மாதிரி ஒரு மகிழ்ச்சி வந்து நம்மளோட ஆசிரியருக்கும் அப்போ வந்து இருந்திருக்கு. ஆனா நம்மளோட மனைவி இருக்காங்களே, நம்ம அழகிரி சாமி ஆசிரியரோட மனைவி வந்து எப்பவுமே வந்து அவனை வந்து ஒரு பாவமா தான் பேசுவான். சி பாவம் அந்த பையன் சின்ன பையனா இருக்கான், பார்க்க கூட சொந்தக்காரங்க அப்படின்றது யாருமே கிடையாது, இப்ப நோயாளியா வேற இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்களா. ஆனா இவ மனைவி பேசும்போதெல்லாம் நம்மளோட ஆசிரியருக்கு கொஞ்சம் கோவமா வந்துட்டே இருக்குமா, ஏன் அவன் இப்பெல்லாம் பேசுறா, அவன் எவனோ ஒருத்தன் அவன் மேல போய் இப்படி இரக்கம் காமிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி நாட்கள் கடவுது. நைட்டு படுக்கும் போதெல்லாம் அவனோட அந்த ஓலை சத்தம், அந்த வயிற்று வலியில துடிப்பாளே அந்த சத்தம்லாம் நம்மளோட ஆசிரியருக்கு கொஞ்சம் எரிச்சல் ஊட்டுறத்தனமா வந்து இருக்கு. ஸோ ஒரு 6 நாள் வந்து போயிடுது. ஸோ 6 நாளுக்கு அப்புறமா தங்கவேலு என்ன பண்றான் அப்படின்னா அந்த நபரை கூட்டிக்கிட்டு இந்த மாதிரி வந்து போறான். எங்க போறான் அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு, சர்க்கார் ஆஸ்பத்திரிலாம் இருக்கும் இல்லையா, அங்க வந்து சேர்த்து விடுறதா சொல்லிட்டு வந்து போறான்.
ஸோ இவங்க கிட்ட விடை பெற்றுட்டு போற மாதிரி போறாங்க. போயிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துட்டு விட போறேன், வயிற்றுலி ரொம்ப துடிச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. உடனே நம்ம ஆசிரியர் சொல்றாங்க, அதான் நல்லா யோசிச்சா அவங்க நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இது பண்றான். ஸோ அந்த நபர் என்ன பண்றான், நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்ற மாதிரி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு கையை எடுத்து கையெடுத்து கும்பிட்றானா, நீ நல்லா பூரண ஆசீர்வாதத்தை இதோட போயிட்டு வா அப்படின்ற மாதிரி நம்மளோட ஆசிரியர் வந்து சொல்றாரு. என்னன்னா மனசுல வந்து அவ்வளோ ஒரு வன்மம் இருக்கு, ஆனாலும் அது வெளி காட்டாம அப்படி நல்ல புண்ணான ஒரு பூ போன்ற வார்த்தைகளால அவனை வந்து வழி அனுப்புறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அவனுக்கு ஹர்ட்டிங்கா தெரியுது நம்மளோட ஆசிரியருக்கு. ஐயோ என்னடா நம்ம இப்படி பண்றோமே அப்படின்ற மாதிரி இவனுக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்கா தான் இருக்கு நம்ம ஆசிரியருக்கு. இப்போ தங்கவேலுவும் அந்த நபரும் ஒரு டாக்ஸியை ஏறிட்டு போயிட்டாங்க. ஸோ போனதுமே நம்மளோட ஆசிரியருக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய பாரம் அவனை விட்டு, ஏதோ இவன் வீட்டில் வந்து சாரி இவங்க வீட்டில் வந்து தங்கியிருந்த மாதிரியும் இவங்க வந்து அந்த நபருக்கு உபசரிப்பு பண்ண மாதிரி ஏதோ ஒரு பெரிய பாரம் நீங்கின மாதிரி ஒரு உணர்வு வந்து நம்ம ஆசிரியருக்கு வந்து ஏற்படுது. ஆனா மனைவி வந்து சொல்லிட்டே இருப்பா, ச்சே பாவம் இல்லை அந்த பையன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து நபருக்கு ஆப்ரேஷன் செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் தங்கவேலு வந்து சொல்றாங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு நெக்ஸ்ட் டே வந்து சொல்லிட்டு போறாங்க. ஸோ அந்த ஒரு சம்பவம் நடந்து கரெக்டாக ரெண்டாவது சனிக்கிழமை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா லீவு, நம்மளோட ஆசிரியருக்கு வந்து லீவ் ஆயிடுது. ஸோ வீட்லேயே வந்து இருக்காங்க. அப்போ தங்கவேலு வந்து வெளியே போயிருக்காங்க. அவங்களோட மனைவியும் ஏதோ ஒரு சினிமாக்கு போகணும் அப்படின்றதுக்காக தன்னோட குழந்தைய கூட்டிகிட்டு வந்து 11 மணிக்கெல்லாம் போயிட்டாங்களா. வீட்டில் வந்து தங்கவேலு வீட்டில் யாருமே கிடையாது. அப்போ ஒருத்த நபர் வந்து வராங்க. குப்புசாமி இருக்காங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த நபர் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு மாதிரி இருக்கு, 30 வயசு தக்க ஒரு ஆளு. குப்புசாமி அங்கே யாருமே இல்லையே அப்படின்ட்டு நம்மளோட ஆசிரியர் வந்து குரல் கொடுக்குறாங்க. இல்ல இல்ல காஞ்சிபுரத்துல இருந்து இங்கே தானே வந்தேன் அப்படின்னு சொன்னாரு, தங்கவேலு வீடு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா இது தங்கவேலு வீடு தான், பக்கத்துல தான் இருக்கு, ஆனா அங்க யாருமே கிடையாது, எல்லாம் வெளியே போயிட்டாங்க. ஆனா குப்பசாமி அப்படின்னு யாருமே இல்லையே அப்படிங்கும்போது இல்ல இல்ல இங்கதான் வந்தான், வயிறு வலின்னு சொல்லிட்டு வந்தானே, நான் இங்க ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் அப்போட மனைவி வந்து ஆசிரியர் மனைவி வந்து சொல்றாங்க, ஓ அந்த பையன் பேர் தான் வந்து குப்புசாமி, அவன் ஆஸ்பத்திரியில இருக்கானே, ஆப்ரேஷனா முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்களே போன வாரமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உடனே அந்த நபர் இருக்காங்க இல்லையா, அந்த 30 வயசு மதிப்பு தக்க ஆள், உடனே அவன் சொல்றான் அப்படின்னா, நான் குப்புசாமியை பார்க்க தாங்க வந்தேன், நான் வந்து இப்போ மெட்ராஸ்க்கு வந்து இங்க ஒரு வழியா வந்தேன், அதான் அவனையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தா அவனை இருக்கானா இல்லையா அப்படின்னு கேட்கும் போது தான் இது மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. அவனோட ஃபிளாஷ்பேக்கை சொல்றாங்க. ஓகே, குப்புசாமியோட அந்த சைக்கிள் கடையில வேலை பார்த்தாங்களே, அதற்கு எதிர்த்தா ஒரு விறகு கடை இருக்கு. அந்த விறகு கடையில நான் வந்து கூலி செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஸோ எங்களோட வீட்டு பக்கத்துக்காரன் தான் வீரப்பன் அப்படிங்கிறவன். ஸோ வீரப்பன்ற ஒரு புது கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுது, ரொம்ப முக்கியமான கேரக்டர்னு கூட, சரியா? ஸோ வீரப்பன் அப்படின்ட்டு இருக்காங்க. அவனுக்கு வந்து குப்புசாமியும் அவனும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு சிநேகிதம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, ரொம்ப ஒரு ஃப்ரெண்டு. இந்த குப்புசாமி வந்து இந்த நோய் வயிற்று வலி வந்ததுனால தாய்மாமா வீட்டிலேயே கொஞ்ச நாள் வந்து இருந்துட்டாங்களா, வேலைக்கு போகாம. அப்போ வீரப்பன் தான் அப்பப்போ அவனுக்கு காசுலாம் கொடுத்து கொஞ்சம் சாப்பாடுலாம் போட்டு ஹெல்ப் பண்ணியிருக்கானா. வீரப்பன் வந்து வீடு கட்டுற ஒரு மேஸ்திரி கிட்ட வந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கான், கொஞ்சம் காசும் கையில சேரும், அதையும் நம்மளோட குப்புசாமிக்கு கொஞ்சம் செலவு பண்ணிட்டு இருந்தான். கொஞ்சம் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இது பண்ணான். ஸோ கடன்லாம் வாங்கி கொடுத்தான்.
ஸோ இது மாதிரிலாம் அந்த காஞ்சிபுரத்துக்காரன் வந்து நம்மளோட ஆசிரியர்கிட்ட சொல்லும்போது, குப்புசாமிக்கு இப்படி ஒரு நட்பா, இப்படி ஒரு உயிர் இவ்வளோ மதிக்கிறது அப்படின்றத நான் இத்தனை நாளா நான் நினைக்காம போயிட்டேனே, இவன் ஏதோ பாக்குறதுக்கு இப்படி இருக்கான், ஏதோ ஆள் இல்லாத அனாதை பையன் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. பட் நம்ம தப்பா போச்சே, இவனுக்குன்னு உயிர் கொடுக்கறதுக்கு ஒரு நண்பன் இருக்கானே அப்படின்ட்டுன்னு ரொம்ப இப்ப மனசு வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருந்தாங்க இல்லையா அந்த நபர், இவன் வந்து அவனோட பேசுறதெல்லாம் பிடிச்சிட்டு இல்லை சரி நான் பார்க்க தான் வந்தேன் இல்லை அப்படின்ற மாதிரி ஊருக்கு வந்து கிளம்புறாங்க. அப்போ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது குப்புசாமி கிட்ட இதை கொடுத்துருங்க அப்படின்ட்டுன்னு வீரப்பன் வந்து ஒரு லட்டரும் ஒரு 3 ரூபாயும் நம்மளோட அந்த நபர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அதையும் எடுத்து நம்ம ஆசிரியர்கிட்ட கொடுத்துட்டு, நீ இந்த குப்புசாமி கிட்ட கொடுத்தாலும் சரிதான், இல்லை தங்கவேலு கிட்ட கொடுத்தாலும் சரிதான், இதை எப்படியாவது அவங்க கிட்ட கொடுத்துருங்க சேர்த்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, நான் இன்னொரு தடவை வந்து மெட்ராஸ்க்கு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பா அவனை போய் ஆஸ்பத்திரியில இருந்து பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகும்போது திடீர்னு நிக்கிறான். நின்னுட்டு இதை யோசிச்சுட்டு மனசுக்குள்ள ஏதோ ஒரு கணக்கு போட்டுட்டு அந்த ஒரு மஞ்சள் பை ஒன்று கொண்டு வந்திருப்பான் கூட, அதுல இருந்து ஒரு 2 சாத்துக்குடியை எடுத்து நம்ம ஆசிரியர்கிட்ட கொடுத்து இதையும் நான் கொடுத்தேன் அப்படின்னு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூபாயும் அவன் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தான். இதை அப்புறம் என்ன சொல்றேன்னா, இது வந்து என்னோட குழந்தைகளுக்காக நான் ஒரு 4 பழம் வாங்கினேன். சரி உடம்பு சரியில்லாம இருக்கான், இவ்வளவு தூரம் வந்துட்டும் அவனுக்கு ஏதாவது கொடுக்கலன்னா மனசு கஷ்டமாயிரும் இல்லையா, ஸோ இந்த 2 பழத்தை நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி நீங்க குப்புசாமி கிட்டேயோ இல்லை தங்கவேலு கிட்டவோ யார்கிட்டனாலும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஊருக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ இதை வாங்குற நிமிஷத்துல இருந்து நம்மளோட ஆசிரியருக்கு வந்து ஒரே மனசு கஷ்டமா இருக்கு. என்னடா அது, சரி இவனை நம்பியும் இத்தனை பேர் 2 பேரும் சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் ஹர்ட் ஆகுது. ஸோ அந்த கடிதத்துல என்னதான் இருக்கு அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. அது ஒரு சில நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அப்படி எப்படி இருக்குன்னு. யார் எழுதின கடிதம்? வீரப்பன் வந்து நம்மளோட குப்புசாமிக்கு எழுதின கடிதம். ஸோ இப்போ வந்து அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். என்னோட உயிர் நண்பன் குப்புசாமிக்கு நான் வந்து எழுதிக்கிறேன், நீ வந்து இங்க போனதுல இருந்து எனக்கு என்கிட்ட வந்து உயிர்ன்றது எதுவுமே கிடையாது, உன்னோட ஞாபகமாவே தான் இருக்கு. கடவுள் அருளால நீ உடம்பு சரியாகி சீக்கிரமா வரணும் அப்படின்றத வந்து நான் வந்து வேண்டிக்கிறேன். உனக்காக வேண்டிட்டு நான் டெய்லி கோயிலுக்கெல்லாம் போய் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எனக்கு இப்போ வந்து வேலை கிடையாது, கொஞ்ச நாள் வருமானம் இல்லாம இருக்கிறேன். நான் நேற்று வந்து கட்டத்தொட்டி ஆறுமுகம், ஓகே, அங்க வந்து பட்டணம் போறதா சொன்னாங்க. கட்டத்தொட்டி ஆறுமுகம்னா இப்ப யாரு தெரியுதா? இப்போ வந்து அந்த சாத்துக்குடி எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க இல்லையா, இவங்க தான் இந்த ஆறுமுகம் வந்து மெட்ராஸ்க்கு வர்றதா தெரிஞ்சது. நான் உடனே ஓடி போயிட்டு 3 ரூபாய் ஒரு கடன் வாங்கி உனக்கு வந்து கொடுக்குறேன். நானே வரலாம்னு நினைச்சிருந்தேன், ஆனா நான் வந்தேன் அப்படின்னா இந்த 3 ரூபாயுமே இந்த பஸ் செலவுக்கே சரியாயிரும் இல்லையா, அதனால அது மிச்சம் பண்ண முடியாது. அதனாலதான் இந்த மிச்சம் பிடிச்சி நான் உனக்கு வந்து கொடுக்குறேன். அடுத்த வாட்டி இன்னும் கொஞ்சம் காசு கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் உன்னை நேர்ல வந்து பாக்குறேன், உனக்கு நல்லா இன்னும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உன்னை பார்த்தாதான் நான் தின்ற சோறு கூட எனக்கு வந்து சேமிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த இதுல வந்து எழுதியிருக்கு. இப்படிக்கு உன் நண்பன் வீரப்பன், காஞ்சிபுரம் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த கடிதத்தை பார்த்துட்டு நிம்மதியா நம்மளால ஆசிரியரால இருக்கவே முடியல. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் அவனை முன்ன பின்ன எதுவுமே தெரியாது, இருந்தாலுமே ஏதோ தன்னோட வீட்டுக்கு வந்த விருந்தாளி, பிடிக்காத ஒரு விருந்தாளி வந்த மாதிரி ரொம்ப அவமானப்படுத்தி ஒரு மாதிரி மனசுக்குள்ளெல்லாம் சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா நம்மளோட ஆசிரியர். ஸோ இதெல்லாம் பார்த்து என்னடா அவனுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சோமே, பட் இப்படி ஒரு உயிர் தோழன் இருக்கானே, இப்படி அவனோட உயிருக்கும் ஒரு மதிப்பு கொடுக்குற ஒரு நண்பன் இருக்கானே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப தேம்பி தேம்பி அழுகையா வருது. அந்த கடிதத்தை மனைவி கிட்ட கொடுத்துட்டு என்ன விஷயம் இருக்கலாம் சொல்லலை, படிச்சு பாரு அப்படின்ட்டுன்னு அவனோட அந்த குளியர் அறை இருக்கு இல்லையா, பாத்ரூமுக்கு போயிட்டு தேம்பி தேம்பி நம்மளோட ஆசிரியர் அழுறானா, எப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோம் நம்ம, இப்படி யோசிச்சிருக்கவே கூடாதே நம்ம அவனை பத்தி அப்படின்ற மாதிரிலாம் சூழ சொல்லிட்டு வராங்க. அப்போ உங்க மனைவி வந்து பாவம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. ஸோ வெளியே வந்ததுமே நம்மளோட ஆசிரியர் மனைவி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாளைக்கு வேணா போய் தங்கவேலு போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரலாமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. மனைவிக்கு வந்து நம்ம கணவரா இப்படி சொல்றது அப்படிங்கிற ஆச்சரியத்தை தாண்டி ஒரு ஆனந்தம் வந்து நிறையவே இருந்துச்சு அப்படின்ட்டுன்னு. சரி போகலாம், கண்டிப்பா ஒரு டஜன் சாத்துக்குடி வாங்கிட்டு போகலாம், சுமாரா போறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்த நாளே வந்து தனியாவே உட்கார்ந்து இருந்துட்டு யோசிக்கிறாங்க, சரி நம்ம எப்படி பண்ணிட்டோம்ல, குப்புசாமிக்கும் ஒருத்தன் இருக்கான்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து இது பண்ணிருக்காங்க. கடைசியில அந்த கடை பழங்கள் வாங்குறதுக்கு அடுத்த நாள் கடை தெருவுக்கு வந்து போறாங்க. மீன்ஸ் என்ன அர்த்தம், கண்டிப்பா போய் ஹாஸ்பிட்டல்ல பார்ப்பாங்க, நம்ம குப்புசாமி நல்லா விசாரிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ரொம்ப ஒரு அருமையான கதை தான் இல்லை, எல்லாருக்காகவும் எல்லாரும் இருக்காங்க, யாருக்குமே நம்ம ஏளனமா இவங்கெல்லாம் யாரு போய் பழகுவா அப்படின்ற ஒரு மனப்போக்கு யாருக்கிட்டையும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கதை தான் இது. ஸோ இப்போ நூல்வெளி பார்த்துடலாம். ஒருவன் இருக்கிறான் இந்த கதை வந்து கு அழகிரிசாமி சிறுகதைகள் அப்படின்ற தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டதான் இந்த சிறுகதை. சரியா? அழகிரிசாமி இவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக வந்து இருந்திருக்காங்க. இந்த வேலையெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு உதறி விட்டுட்டு முழுசா எழுத்து பணியிலேயே வந்து இது பண்ணிட்டாங்களாம். ஒரு நகைச்சுவை இருக்குமா, அவ எழுத போகிய கதையில நகைச்சுவை, சோகம் இது எல்லாமே வந்து சேர்ந்து வந்து படைப்பார். ஓகே, கரிசல் காட்டு எழுத்தாளர்கள்னு ஒரு வரிசை இருக்கு இல்லையா, எழுத்தாளர்கள் அப்படின்னு, அந்த வரிசையில மூத்தவர் இவர் தான் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இவர் வந்து பல இதழ்கள் வந்து பணியாற்றிருக்காரு. மலேசியாவில இருந்தபோது கூட அங்க வந்து அந்த படைப்பாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட படைப்பு தொடர்பான பயிற்சி வந்து கொடுத்திருக்காரு. இவர் வந்து பதிப்பு பணி, நாடகம் இந்த மாதிரி பல துறைகள்ல வந்து வேலை வந்து பார்த்திருக்காங்க. தமிழ் இலக்கியத்துல வந்து ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களையும் வந்து நிறைய படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. நான் சொன்ன விதம் கதை உங்களுக்கு வந்து பிடிச்சது புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.